ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம Malaysiaவை பற்றின ஒரு தகவல். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். Malaysiaவை பொறுத்தளவுக்கு நல்லா வந்து ஒரு சுற்றி பார்க்கக்கூடிய இடம்தான். நம்ம வந்து ஊட்டி, கொடைக்கானல், அதுக்கப்புறமா கேரளா இந்த மாதிரி போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம பேசாமல் மலேசியா போயிட்டு வந்துடலாம். செம்ம நாடாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து அங்கே 24 ஹவர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லா காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் டே மழை, ஆஃப் டே வெயில், அந்த கிளைமேட்டில் தான் அந்த ஊர் இருக்குது. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஊரில் உள்ளவங்களாம் ஏன் தெரியுமா அவ்வளோ வெள்ளை வெள்ளேர்னு இருக்காங்க? அதுக்கு மெயின் காரணமே தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம குடிப்போம் இல்லையா மினரல் வாட்டர், அதே மாதிரி தான் அவங்க குளிக்கவும் செய்கிறாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டுக்கு தான் இருக்குது. அதாவது ரூம்லையா இருக்கட்டும், இல்லை வீட்டுங்கள்லையா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரி தண்ணி தான் இருக்குது. ஸோ அதனால தான் இங்கேருந்து போகிறாங்க இல்லையா, இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு போயிட்டு வேலைக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஏன் வரையில் வந்து குண்டாகவும் ஒயிட்டாகவும் வர்றாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் சாப்பாடு ப்ளஸ் தண்ணி, ரெண்டு மட்டும்தான். அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக செம்ம சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக Malaysiaவுக்கு போனீங்கன்னா ஏசி தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஏசி தான். ஸோ யாருமே வந்து தலைக்கு வந்து குளிக்காமல் வந்துடாதீங்க. ஒன்ஸ் வந்து தலைக்கு குளிச்சுட்டே வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணிக்கு வந்து முடி செம்மையாக வளருது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் ஒரு 10-15 நாள் இருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க முடி வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். அதாவது நம்ம ஊரில் இருக்கும்போது ரொம்பவே முடி கொட்டுனுச்சு, அந்த ஊர் தண்ணிக்கு முடியே கொட்டலை. இது ஒரு ப்ளஸ்ஸு தான் நமக்கு. ஸோ அதனால தான் அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து முடி இல்லைன்னு நினைப்போம், அப்படிலாம் கிடையாது. அவங்க ஹேரை வந்து நல்லா கட் பண்ணி விட்டுறாங்க. ரொம்பவுமே அழகாகவும் இருக்காங்க. பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ ஒரு ஒயிட்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள வந்து லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், அந்த ஊருக்காரங்க வந்து நல்லா ஸ்லிம்மாக இருப்பாங்க. நம்ம ஊர்லேருந்து போகிறவங்க வந்து குண்டாயிருவாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊர் ஃபுட்டு தான். கண்டதையும் நல்லா நம்ம சாப்பிட்டுட்டு செம்மையாக அப்படியே நல்லா ஃபிட்டாக உள்ளவங்களாம் குண்டாயிருவோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்புக்கு வந்து ஒரு அங்கே வந்து செப்பல் வாங்கிட்டு வந்தேன். அது பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செக் பண்ணி வாங்குங்க. அங்கே வந்து பிரிக்க விட மாட்டாங்க. அதாவது மற்ற கடைகளில் எப்படின்னு தெரியல, நான் போன இடத்துல வந்து அதை வந்து பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க விடலை. அதனால் என்னால் வந்து அது சைஸ் வந்து ஒரு சைஸ் வந்து 12, ஒரு சைஸ் வந்து 14மா இருந்துச்சு. அதனால் பிள்ளைக்கு வந்து செட் ஆகலை காலுக்கு. ஸோ அதனால் நம்ம இங்கே எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் ஒரு செப்பல் எடுத்தேன். நான் ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சம் வளையல் எடுத்துகிட்டு வந்தேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதை வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸாக கேட்கலான்னு நினச்சேன். ஸோ மறந்துட்டேன். சரி ஓகே வாங்க பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து இங்கே பாருங்கள், நியூ கலெக்ஷன் தான் இப்போ தான் வந்திருக்கு இந்த வளையல். அதாவது நேற்று தான் வந்துச்சுன்னு சொன்னாங்க இந்த கடைக்காரவர். இங்கே பாருங்கள், பளிங்கு விளையாடுவோம் பார்த்தீங்களா, அதாவது கோலின்னு சொல்லுவாங்க, குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க பாருங்கள். இப்போ எல்லாம் அந்த பசங்க, இப்போ உள்ள பசங்க விளையாடுறது கிடையாது. முன்ன உள்ள பசங்கள்லாம் அந்த கோலி அந்த மாதிரி விளையாடுவாங்க. அந்த கோலி கொண்ட்லேயே வந்துட்டு அந்த மாடல்லையே, அதாவது அந்த கிளாஸில் அந்த மெட்டீரியல்னு நினைக்கிறேன், அதிலே வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. ரொம்ப அழகாக கோழி குண்டு மாதிரியே இருக்குது. அதில் தான் அந்த கிளாஸில் தான் வந்து இந்த வளையலுமே செஞ்சுருக்காங்க. அந்த மெட்டீரியலில் அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்புக்கு வந்து ஒரு தலைக்கு வந்து கேப் ஒன்று வாங்கியிருப்பேன். நீங்கள் நான் முன்னே காமிச்சேன்ல, அதுதான் அந்த மாதிரி இதுதான் நான் வாங்கினது. அதுக்கப்புறமா பாப்பு குட்டிக்கு கிளாஸ் வளையல் வாங்கினேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாஸ் வளையல் தான் வாங்கினேன். ஏன்னா அது கை இன்னுமே வந்து ரொம்ப குட்டி கையாக இருக்குது, ரொம்ப ஒல்லியாக வேறு இருக்குது. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால அது கைக்கு வந்து எந்த வளையலுமே செட் ஆக மாட்டேங்குது. இதுதான் இருக்கிறதுலே சின்ன சைஸுன்னு சொன்னாங்க. ஸோ இதுவுமே அதுக்கு பத்தலை, ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ காட்டின திங்ஸில் எல்லாத்துலேயுமே எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கிளாஸ் வளையல் வாங்கி போடுங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. இது உங்கள் ஊரில் வந்துருச்சா, உங்கள் ஊரில் வந்திருக்கா என்னங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறமா யாருடைய வளையல் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்னுடைய வளையல் வந்து க்ரீன் கலரு, என் ஃப்ரெண்டுக்கு எடுத்தது வந்து இந்த பிளாக்கு, அதுக்கப்புறமா பிளாக்கு ப்ளஸ் இந்த ரெட்டு, இது ரெண்டும் தான் அவளுக்கு எடுத்தது. அதுக்கப்புறமா எங்கள் பாப்பு குட்டிக்கு எடுத்தது வந்து க்ரீன் கலர் குட்டி வளையல் இருக்குங்க இல்லையா, அதுதான்.
இதில் உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அவள் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து கரை கட்டி இப்படி போடுவா. எனக்கு இந்த மாதிரி பிடிக்காது, நான் அந்த மாதிரியெல்லாம் போட மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போடுறதுக்காக வேண்டி இந்த கோல்டு, அதாவது கோல்டு கலரில் இருக்கிறது வாங்கினேன். இதுவும் பாக்ஸ் வளையல் தான், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டாக்க கைக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு பிடிக்காது, நான் இந்த மாதிரி போட மாட்டேன், எனக்கு போட்டாலும் நல்லா இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இதில் வந்து எது பிடிச்சிருந்துச்சு, யாருடைய வளையல் ரொம்ப அழகாக இருக்குது, எந்த கலர் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, okay, bye bye.
மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? இந்த திங்ஸில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு, எங்கள் பாப்புட்டு திங்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதை நீங்கள் சொல்லணும். ஓகேவா? Okay, bye.